Hello, praise Lord. ஒரு சின்ன கேள்வி. கிறிஸ்தவர்கள் அஹ், நாங்கள் எளிமையாக இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும், இந்த உலகத்தில் எங் எங்களுக்கு ஒரு நல்ல லுக் இருக்கணும், எங்கள் குடும்பத்தார் மத்தியில் நாங்களும் அஹ், கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டீசெண்ட் ஃபேமிலியாக, அதாவது நாங்கள் எங்களுடைய நடக்கையில் தோட்டத்தில் நாங்கள் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறது தவறா சரியா? நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக. இன்றைக்கி ஒரு இடத்துல மீட்டிங் நடக்குது, கொஞ்சம் பேர் போகிறாங்க, மீட்டிங் போகிறாங்க. ஒரு வயசான ஒரு பாட்டி, அவங்களுமே இயேசுவை தன்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவங்க. அவங்க வந்து கம்மல் செயின் எதுவுமே போடலை. அவங்க அந்த ரோட்டோரமாக கிடந்த குப்பைகளெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த சாக்கு பையில கட்டிட்டு அவங்க நடந்து போகிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சர்ச்சுக்கு போகிற லட்சணத்தை பாருங்கள், சர்ச்சுக்கு போகிறது, அதாவது சர்ச்சுக்கு எப்படி போகிறாங்க அப்படின்னு பாருங்கள், அப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, இப்படி ட்ரெஸ், இந்த எல்லாருமே சாரி சுடி இந்த மாதிரி கட்டிட்டு போகிறாங்க. அங்கே ஆடம்பரமாக எதுவும் இல்லை, ஆனாலும் அவங்க இந்த மாதிரி பேசுகிறாங்க. இப்போ சில சில கிறிஸ்தவர்களுடைய இருதயத்தில் என்ன பதிஞ்சிட்டு அப்படின்னா, நாம் வந்து சர்ச்சுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஏழ்மையாக தரித்திரமாக நம்மளை காமிக்கணும், நம்மளை காட்டிக்கிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. சில ஊழியம் செய்கிறவர்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே போவாங்க. இந்த பஸ்ஸில் ஏறும்போது பார்த்துருப்பீங்கன்னா, தவறி க நம்ம கண்ணு பார்க்காம அவங்க கால் நம்ம மிதிச்சிட்டோம் அப்படின்னா சாரி சொன்னாலுமே அவங்க திட்டுவாங்க. எனக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்கும். கண்ணில் என்ன வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெரியாமல் மிதிச்சிருப்போம், உடனே நம்ம சாரி சொல்லியிருப்போம். அப்போது கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டியது நம்முடைய இருதயத்தில் ஃபஸ்ட்டு. அதுக்காக ஆடம்பர தோட்டத்தை பற்றி நான் பேசலை. நம்ம முடிந்த அளவு அமைதலாக அடக்கமாக நம் நம்ம மூலம் யாருக்கும் இடரல் வராத அளவில் நம்முடைய நடக்கைகளை பார்த்து கொள்வது நல்லது தான் நல்லது தான் இந்த காலகட்டத்தில் அதுவே பாதுகாப்புமே கூட. ஆனால் எல்லா விஷயத்துலையும் நான் என் தோட்டத்தில் மட்டும் தரித்திரனை போல் ஏழ்மையை கா தாழ்மையை காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. என் இருதயத்தில் அன்பில், மற்றவங்களுக்கு நான் அன்பாக இருக்கிறதுல, விட்டு கொடுக்குறதுல, பொறுமை பொறுமையாக இருக்கிறதுல நான் வந்து என் இயேசுவை காண்பிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறாரு. இது வந்து இப்போ உள்ள நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு அது புரிய மாட்டேங்கிறது. இப்போ நகை போட் நகை போட்டவங்களை ஒதுக்கி வைக்கிறது, அவங்களுடைய ஃபேமிலியோட நிர்பந்தத்தினால சில பேர் அவங்க சில ட்ரெ கொஞ்சம் ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு ஆனால் சர்ச்சுக்கு வரணுமே அப்படின்னு கூட சில பேர் உள்ளாடி வருவாங்க. அப்படிப்பட்டவங்களை ஒதுக்கி வைக்கிறது கூட சில ஆவிக்குரிய சபைகளில் இன்றைக்கி நடக்குது. அதெல்லாம் ஆண்டவர் அதெல்லாம் விருப்பப்படுவாருன்னு கண்டிப்பாக எனக்கு தோணவே இல்லை. ஆண்டவர் நம்முடைய இருதயத்தில், அதாவது அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யணும், நம்ம நல்லா கனி கொடுக்குற ஒரு வாழ்க்கை வாழணும், அன்பாக இருக்கணும், ஆண்டவரோடு நெருங்கின உறவில் இருக்கணும் தான் ஆண்டவர் எல்லா கிறிஸ்தவர்கள்ட்டையும் ரொம்ப அதிகமாக.